சார் சார் என்னை காப்பாத்துங்க சார்.
என்னம்மா
ப்ளீஸ் சார், என்னை காப்பாத்துங்க சார்.
என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு?
என்னை எப்படியா காப்பாத்துங்க சார். சார் என்னை காப்பாத்துங்க சார், என்னை காப்பாத்துங்க சார்.
என்னம்மா சொல்ற?
ப்ளீஸ் சார், என்னை நாலு பேர் துரத்திட்டு வராங்க சார். என்னை காப்பாத்துங்க சார்.
சரி, நீ போய் பின்னாடி ஒளிஞ்சுக்கம்மா.
சார், இந்த பக்கம் ஒரு பொண்ணு போகிறது பார்த்தீங்களா சார்? சார் சொல்லுங்கள் சார்.
பொண்ணா?
ஆமாம்.
ஆமா,
எந்த பக்கம் போனாங்க சார்?
அது வந்து நேரா இப்படியே போனாங்கப்பா.
இந்த பக்கமா சார்?
ஆமா,
வாங்கடா.
வெளியே வாமா. யாரும்மா இவங்க?
சார் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட அப்புறம் சொல்கிறேன் சார். என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதனால ஒன்றும் இல்லை, நீ பார்த்து கவனமா இரு. சரி வரம்மா.
சார் சார் என்ன சார் என்னை இப்படி நடு ரோட்டில் விட்டுட்டு போறீங்க? அவங்க மறுபடியும் திருப்பி வந்துருவாங்க சார்.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது?
சார் கொஞ்ச நேரம் நான் உங்களோட ஸ்டே பண்றேன் சார். அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வர மாட்டாங்கல்ல சார். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு சேஃபா போயிருவேன் சார். ப்ளீஸ் சார், என்னை காப்பாத்துங்க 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 சார்.
சரிம்மா, சரி,
Please sir,
என் வீட்டில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் வா.
ப்ளீஸ் சார்.
உள்ள வாம்மா, உட்காருமா. உட்காருமான்றல்ல, உட்காருமா. நம்ம வீடு மாதிரி நினச்சிக்க. சொல்லுமா, உனக்கு என்ன பிரச்சனை?
சார், என் பேரு குயிலி. பைபாஸ்ல ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறேன். என் வேலையே கஸ்டமரை திருப்திப்படுத்துறது தான். நான் போடுற ஆம்லேட்டுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வரும்.
அப்படிதான் அவங்களும் ஆம்லேட் சாப்பிட வந்தாங்க. லோடு ஏத்திட்டு வந்தவங்க என்ன லோடாக்க பார்த்தாங்க. ரொம்ப தூரம் துரத்திட்டே வந்தாங்க. எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. அப்பதான் தெய்வம் மாதிரி நீங்க வந்தீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா. ஒரு பெண் தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆண் துணையாக இருக்கணும். என் கடமையைத்தான் நான் செஞ்சேன். ஆனால் நல்ல வேலைம்மா, மூணு பேரும் ஆம்லேட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு தான் ஆபத்து. நல்ல வேளை தப்பிச்சிட்டீங்க.
அதான் நீங்க ஆம்லேட் போட்டீங்களே.
என்னது,
ஆ இல்ல இல்ல சார், நீங்க என்ன காப்பாத்துனீங்கன்னு சொல்ல வந்தேன்.
அவங்க உங்ககிட்ட எதையோ பார்த்துருக்காங்க, அதனால தான் உங்களை ஆம்லேட் போட நினச்சிருக்காங்க.
ஆசை எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். அந்த ஆசை நிறைவேறணும்னா எல்லார்ட்டையும் இருக்க முடியாதுல சார். மனசுக்கு பிடிக்கணும், உடம்புக்கு பிடிக்கணும். அப்பதான் நமக்கு இன்பத்தை தரும்.
உண்மைதாம்மா. ஆனால் ஆசைகளை அனுபவிச்சாதான் நல்லா இருக்கும். அந்த ஆசைகள் ரெண்டு பேருக்குமே வரணும்.
எனக்கும் ஆசைதான் சார். மனசுக்குள்ள ஆசை இல்லாமலையா இருக்கும்? இருந்தாலும் மனசுக்குள்ள பிடிக்கணும்ல சார். உங்களுக்கு ஆசை இல்லையா சார்?
எனக்கும் ஆசை தான்.
கவலைப்படாதீங்க சார். நம்ம ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆம்லெட் போட்டு உங்க ஆசைய நிறைவேத்திடுறேன்.
ஏன் அந்த ஹோட்டலுக்கு வந்தா தானா இங்கே ஆசை நிறைவேற்ற முடியாதா?
ஆ பண்ணலாமே சார். உங்க வீட்ல கிச்சன் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆம்லெட் போட்டு தர்றேன்.
நான் அந்த ஆம்லேட்டை சொல்லலை,
சார், நீங்க ஏதோ தப்பா பேசுறீங்க.
உங்களை அந்த மூணு பேர்கிட்ட இருந்து காப்பாத்திருக்கேன். உங்க உயிரை காப்பாத்திருக்கேன், உங்க மானத்தை காப்பாத்திருக்கேன். நான் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். நீங்க எனக்கு உதவி பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன உதவி சார் வேணும்?
இங்கு ஒரே வெக்கையா இருக்கு, அந்த ஏசி ரூமுக்குள்ள போமா?
வேணாம் சார், அதெல்லாம் தப்பு சார்.
என்ன தப்புன்றீங்க? கொஞ்ச நேரம் வந்தீங்கன்னா குளு குளுன்னு காத்து வாங்கிட்டு போலாம்ல. வாங்க
வேணாம் சார்.
வாங்க
வேணாம் சார், தப்பு சார்.
வாங்க, ப்ளீஸ் வாங்க வாங்க வாங்க.
விடுங்க சார். இல்ல, அதெல்லாம் வேணாம் சார்.
இப்படி சொல்லக்கூடாது, வாங்க.
வேணாம் சார்.
சொன்னா கேளுமா, வாமா
வேணாம் சார், விட்டுருங்க சார்.
வாமா வாமா, பயப்படாத வாமா.
பயமா இருக்கு சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். கையை விடுங்க சார். நீங்க தானே காப்பாத்துனீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா?
நான் உன்னை காப்பாத்துனேன், ஆனா நீங்க எனக்கு உதவி பண்ணணும்ல.
சார் சார் விடுங்க சார், ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார். வேணாம் சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க சார். ப்ளீஸ் சார், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்க. விடுங்க சார் என்னைய. ஐயோ, என்னைய விடுங்க. என்னை யாரும் காப்பாற்ற வர மாட்டாங்களா? என்னை விடுங்க சார், என்னை விடுங்க சார். சார் வேணாம் சார், ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், வேணாம் சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ் விட்டுருங்க.
சரி விடு, இதுக்கெல்லாமா அழுவாங்க? அழுகிறது நிப்பாட்டு கொஞ்சம். அழுகாத அழுகாத, இதெல்லாம் தொழில ஜகஜம் இல்லையா? இதுக்கெல்லாம் அழுகலாமா? இந்தா, இதுல ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணம் இருக்கு, வச்சு பொழைச்சிக்க, கடையை டெவலப் பண்ணிக்க.
என்ன இவ்வளோ நேரம்?
ஆ, அதெல்லாம் முடிஞ்சுச்சு.
சரி சரி, எவ்வளோ தேறிச்சு?
ஐம்பதாயிரம் தேருச்சு.
ஐம்பதாயிரம் தானா? என்ன இவ்வளோ தானா? முந்தா நாள் சேட்டுக்கிட்ட வாங்கினத விட கம்மியாக இருக்குது.
ஆ, இவன் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லடா. டம்மி பீஸு, சும்மா தேய்ச்சிக்கிட்டே இருக்கான், ஒண்ணுமே பண்ணல.
ம்
டே, யாரா நீங்க?
ஏ எலி குஞ்சு வாயா, இதுதான் மேப்பாலம் மேனகா. இதோட ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இப்போ இந்த பிள்ளைய கூட்டு வந்து உன்னை காட்டினேன்னு வச்சுக்கோவேன், ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுப்ப. ஆனால் இப்போ பாரு, இதுக்கு நீ ஐம்பதாயிரம் கொடுத்துருக்க. நீ எவ்வளோ பெரிய கிணப்பேன்னு தெரியுமா? உன்ன மாதிரி ஆள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பணம் கொட்ட தான் செய்யும். இது ஒன்றும் கொள்ளை இல்லை, வேலை பார்த்துருக்கோம், அதுக்கு சம்பளம் வாங்கியிருக்கோம். நீ முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. அதுக்கு தான் நீ பணம் கொடுத்துருக்க. அதை வாங்கி உள்ளே வச்சுருக்கோம். அடுத்த கஸ்டமரை பார்க்கணும்ல.
இவனை மாதிரி சூம்பி போனவனா பார்க்காத, நல்ல கஸ்டமரா நல்ல பணக்காரனா பாரு.
அதெல்லாம் நல்ல ஆளாக தான் பார்த்துருக்கேன். வா வான்றேன்ல.
டே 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 டே, என்னடா பகல் கொள்ளையா இருக்கு, இப்படி இல்லாம கொள்ளையடிப்பிய? டேய், மரியாதையா காசை கொடுத்துருங்கடா.
டே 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 அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ காம கொடுறேன், காம பிசாசு. நீ பண்ற வேலைக்கு உன்னை கொன்றுக்கணும், இல்லை கொட்டி அறுத்துருக்கணும். இதோட விட்டுருக்கேன் பாரு, அதை நினைச்சு பெருமைப்படுறா. வரட்டா?
டே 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 டே
என்ன பிரித்திஷா?
டே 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 டே,
ஏய் பேத்து புடுவேன் பேத்து.
இந்தாங்கடா. ஐயோ, இது என்னடா புது திருட்டா இருக்கு, போச்சா?